தர்மபுரி மாவட்டம் பாப்பிரெட்டிப்பட்டி பேரூராட்சிக்கு உட்பட்ட 15வது வார்டு பகுதியானது தமானி கோம்பை. இங்கு கல்வி அறிவு மிகவும் குறைவான மலைவாழ் மக்கள் வாழும் பகுதியாக இருந்து வருகிறது. இந்த பகுதியில் கடந்த 5 வருடங்களாக தொடர்ந்து அடிப்படை வசதிகளான சாக்கடை கால்வாய், தெருவில் மின்விளக்கு இல்லாதது, மிக முக்கியமாக தண்ணீர் பிரச்சினை தொடர்ந்து நீடித்து வருகிறது. ஒகேனக்கல் குடிநீர் சுமார் ஒரு வருடமாக இந்த கிராமத்திற்கு வழங்கப்படவில்லை என்று பொதுமக்களால் குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து இந்த ஆண்டு பேரூராட்சி சார்பில் தமானி கோம்பை பகுதி மக்களுக்கு குடிநீர் தேவைக்காக பயன்பெறும் வகையில் பேரூராட்சி நிர்வாகம் சார்பில் 8 லட்சம் ரூபாய் நிதியில் புதிதாக தண்ணீர் வசதிக்காக நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. ஆனால் டேங்க் மற்றும் மின் மோட்டார்கள் மற்றும் பைப்புகள் அமைத்ததாக கூறி எந்த வேலையும் செய்யாமல் முழு நிதியையும் எடுத்துக்கொண்டனர் என்று குற்றம் சாட்டுகின்றனர். மேலும் கூறுகையில், தங்கள் பகுதியில் முக்கியமாக குடி தண்ணீர், சாக்கடை வசதிகள் செய்து கொடுக்காவிட்டால் பொதுமக்கள் ஒன்று திரண்டு பாப்பிரெட்டிப்பட்டி பேரூராட்சி அலுவலகத்தை முற்றுகையிடுவோம் என்று கூட்டாக தெரிவித்தனர்.